சர்க்கரை வியாதி காலை சாப்பாடு என்ன சாப்பிடலாம்? காலை சாப்பாடு அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது இட்லி, வடை, பொங்கல், மசால் தோசை, பூரி, புட்டு. இதெல்லாம் வேணாம். இதெல்லாம் நம்ம வந்து இந்த இட்லியும் வடையும் எப்படா சேர்ந்துச்சுன்னு நான் பல நாள் யோசிச்சிருக்கேன். இது எனக்கு சம்பந்தமே இல்லாமல் இந்த ரெண்டும் கனெக்டடாக இருக்க. எந்த ஹோட்டலில் போனாலும் வடை இட்லி அப்படின்னு கேட்குறேன். இந்த வடை இட்லி இட்லி வடை முன்னாடியே வந்தது. உளுந்து தலை பெய்தின்னு சங்க காலத்திலே எழுதியிருக்கான். உளுந்துல வடை செய்கிறது வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. இட்லி பதிமூணாம் நூற்றாண்டுல தான் வந்துச்சு. அது இந்தோனேஷியால இருந்து வந்தது, நமக்கு இந்தியாவில் உள்ளது கிடையாது. இந்தோனேஷியால பல்லவ மன்னர் வந்து இந்தோனேஷியா பொண்ணை கல்யாணம் பண்றாரு. இந்தோனேஷியாலேருந்து வந்த சமையற் கலைஞர்கள்லாம் சேர்த்து அனுப்பி விடுறாரு மாமனார் வீட்டுக்கு. அந்த சமையற் கலைஞர்கள் அவர்கள் அரிசியை வந்து ஆவியில் வந்தக்கூடிய கலையை வைத்திருந்தாங்க. நம்ம ஊரில் உளுந்தும் சேர்ந்து இருந்தது. சரி சேர்த்து இட்லி ஆக்கிட்டாங்க. பதிமூணாம் நூற்றாண்டுல தான் இட்லி வந்துச்சு. பதினைந்தாம் நூற்றாண்டுல தான் தோசை வந்துச்சு. கர்நாடகாவில் ஒரு இலக்கியம் மறந்துட்டேன், அவன் தான் முத முதல்ல தோசையை பற்றி எழுதுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இதெல்லாம் சாப்பிட்டதில்லை. என்ன சாப்பிட்டோம்? சிறுதானிய உணவு எடுத்தோம். திணை அரிசியில சோறு சாப்பிட்ருக்கோம். வரகரிசியில ஔவையார்கிட்ட கேட்குறாங்க, நீ மிகப்பெரிய தமிழ் மூதாட்டி, உனக்கு ஏதாவது நல்ல விருந்து கொடுக்கணும் அப்படின்னு மன்னர் சொல்றாரு. உடனே ஔவையார் வந்து எனக்கு தலைப்பாக்கட்டி பிரியாணி வேணும்னு கேட்கல. அந்த அம்மா என்ன கேட்டுச்சு? வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. ஔவையாருடைய தனிப்பாடல்கள்ல இருக்கு. வரகரிசி சோறும் வழுதுனங்காயும் மொர மொரவென புளித்த தயிரும் தா. இது கற்பனையா இருக்குன்னே வச்சுப்போம். அந்த புலவனுடைய கற்பனைன்னு எடுத்துக்கிட்டா, புலவன் என்ன தனியா உட்காந்து கற்பனை பண்ணுவான்? அவன் என்ன நினைச்சிருப்பான்? அன்னைக்கு இருந்த ஸ்பெஷல் ஃபுட்டெல்லாம் சேர்த்திருக்கலாம். இல்ல கற்பனை இல்லை, ஔவையார் வந்து ஒரு விளிம்பு நிலை மனுஷிகளுக்காக மனிதர்களுக்காக போராடியவர். அப்ப விளிம்பு நிலை மனிதர்கள் அன்றைக்கு ஆரோக்கியமாக சாப்பிட்ட உணவா அது இருக்கணும். எப்படி எடுத்தாலும் வரகரிச்சோறு வரகரிசி சோறு அவ்வளவு முக்கியமான ஒரு உணவாக நம்மகிட்ட இருந்திருக்கு. அப்ப காலை உணவுல சிறுதானியத்துல ஏதாவது உணவு இருக்கணும். இல்ல சர்க்கரை ரொம்ப இருக்கு, நான் உடனே குறைத்தாக வேண்டும் என்றால் சிறுதானியம் கூட வேண்டாம். காலையில நீங்க சாப்பிட்றதுல நல்ல சுண்டல், ராத்திரி படுக்கும்போது ஒரு கப்பு சிவப்பு கொண்டக்கடலையோ வெள்ளை கொண்டக்கடலையோ தண்ணி விட்டு வச்சுட்டு மறுநாள் காலையில் குக்கர்லேயோ எதுலையோ ஒன்றில் வேக வச்சு எடுத்து துளி மிளகுத்தூள் கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு சாப்பிட்ருங்க. சுண்டல், ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் துண்டு இல்லை சோயா டோஃபு ஏதாவது, ஏன்னா புரதம் வேணும் சர்க்கரை வியாதிக்கு. அப்போ இது மாதிரி ஒரு பன்னீர் கொண்டக்கடலை, ஒரு பெரிய கப்பில் சூப், எல்லா காய்கறிகளும் போட்டு சூப், இந்த மூணு தான் காலையில் உணவாக சாப்பிடணும். நான் இப்படி தான் ஒரு நாள் ஒரு கூட்டத்தில் இப்படி வேகமாக சொல்லிட்டு இருக்கேன். ஒருத்தர் இருந்துச்சு, சார் சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு.
ஏன்னா அவங்களுக்கு வந்து சூப்பு சுண்டல் அப்படின்னா ஒன்று பிஃபோர் ஆர் ஆஃப்டர் தான். அதுக்கப்புறம் இட்லி தோசையெல்லாம் யார் சாப்பிட்றது அப்படின்னு. இதுதான் சாப்பாடு, காலை சாப்பாடு. இப்படி சாப்பிட்டா பதினோரு மணிக்கு பசிக்குமே, பசித்தால் நல்லது. பதினொன்றரை மணிக்கு பசிச்சதுன்னா பையிலிருந்து கொய்யாப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க. நான் என் மருத்துவமனையில் பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு கொய்யாப்பழம் வெட்டி சாப்பிடுவோம். பதினொன்றரை மணிக்கு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க, ஆப்பிள் எடுத்துக்கொள்ளுங்க, ஏதாவது இல்லை ஒரு கப் மோர் குடிங்க, இல்லை ஒரு தேநீர் குடிங்க, அது மிகச்சிறப்பு. மதிய உணவு எடுக்கும்போது நிறைய காய்கறி, நிறைய கீரை. புலால் சாப்பிட்றதா இருந்தால் மீன் முதல் சாய்ஸ் வந்து மீன், ரெண்டாவது சாய்ஸ் மட்டன், மூணாவது சாய்ஸ் உங்கள் ஊர் பக்கத்தில் காங்கேயத்துல எல்லாம் ரொம்ப ஸ்பெஷல் கோழி வந்து கடக்நாத் கோழிம்பாங்க, கருப்பு கோழி. காங்கேயம் தானே ரொம்ப அதுக்கு முக்கியமான ஊர், நாங்கள் படிப்போம் எல்லாம். அது வந்து அந்த காலில் வந்து ஷூ போட்ட மாதிரி இருக்கும் அந்த கோழிக்கு. அந்த சதை வந்து கருப்பு கலரில் இருக்கும். பல தசை நோய்களுக்கு அந்த கடக்நாத் கோழியை வாங்கி கொக்குடாதி சூரணம்னு ஒன்று சித்த மருத்துவத்தில் செய்வோம். அவ்வளவு முக்கியமானது. அதை வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். மதிய உணவுல சோறு குறைவா இருக்கணும். இந்த ராஜ்கிரண் ஒரு படத்தில் அப்படி குவிச்சு அரிசியை போட்டு மேலே வந்து அப்படி அருவி மாதிரி குழம்ப விட்டு கவளம் கவளமாக உருட்டி அதெல்லாம் வேணாம். சோறு இனிமேல் மிக குறைவா இருக்கணும். பெண்களுக்கெல்லாம் நான் பல கூட்டத்தில் சொல்ற செய்தி தான். உங்க வீட்டில் அன்னக்கரண்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இன்னைக்கு இந்த மீட்டிங் முடிச்சு வீட்டுக்கு போகும்போது போய் அந்த அன்னக்கரண்டியை எடுத்து கிழக்கு பக்கமா நின்று மூணு தடவை தலையை சுத்தி எரிஞ்சிருங்க. ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும்போது இந்த பிடபிள்யூடி ஆஃபீஸில் யூஸ் பண்ற பொக்லைன் எந்திரம் மாதிரி இருக்கும் எனக்கு. பாலம் பாலமா சோறை வச்சு வச்சு தமிழ்நாட்டில் பாதி பேரை சர்க்கரை வியாதி ஆக்கிட்டாங்க. அது வெள்ளை வெள்ளையர் சோறு. மறுசோறு வாங்கலைன்னா கோச்சிப்பாங்க, ஏன் என்ன எந்திரிச்சிட்டீங்க மறுசோறு வாங்கல, ஒரு சோறே போதும், அதுவே அதிகம். இனிமேல் உங்க வீட்டில் மறுசோறு வீட்டுக்காரர் கேட்டாலும் கொடுக்காதீங்க. அந்த முதல்ல வைக்கிற, நான் அடிக்கடி சொல்றது, அன்னக்கரண்டிக்கு பதிலாக இனிமேல் ஸ்பூன் வச்சுக்கோங்க. சாதத்தை வந்து எண்ணி சாப்பிடலாம். ஒரு பதினஞ்சு அரிசி, ஒரு இருபத்தி நாலு அரிசி போதும், அவ்வளவுதான் அரிசி எடுக்கணும். அந்த அரிசியவே மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருப்பு கவுனி, தூய மல்லி, இதெல்லாம் சர்க்கரைக்கு நல்லது. குறைவாக எடுக்கக்கூடிய அரிசியும் மரபு அரிசியா இல்லைன்னா வரகரிசி போன்ற சிறுதானியமா நம்ம மத்தியானம் இருக்கணும். நம்ம பெரிய தப்பு என்னன்னா புரதம் ரொம்ப குறைவா எடுக்கிறது. ஏன்னா இன்னைக்கு கோவிட் காலத்துக்கு அப்புறம் எல்லாருக்குள்ளேயும் உள்ள அச்சம் வந்து காய்ச்சலுக்கு பயம். முன்னாடிலாம் கேன்சருக்கு தான் பயந்தோம். இன்னைக்கு காலையில எனக்கு காய்ச்சல் அடிச்சு, பயங்கரமான காய்ச்சல். நான் போய் காய்ச்சல் அப்படின்னு சொன்னோன்னே என் பக்கத்துல இருந்து கிளினிக்ல பாக்குற அவர் டாக்டர் உடனடியாக அவர் எடுத்து மாஸ்க் போட்டார். இவன் வேற இன்னும் ரெண்டு மணி நேரம் என் பக்கத்துல உட்காந்துருக்க போறான், வேற கோவிடுடைய ஒமிக்ரானுடைய வேற வெரைட்டிலாம் வருது, ஊர் ஊரா சுத்துற ஆளுனா எங்கேயாவது ஏதாவது பிடிச்சிட்டு வந்துட்டானான்னு சொல்லிட்டு அவர் போட்டுக்கிட்டார். எதுக்கு சொல்றேன்னா காய்ச்சலுக்கு பயம்.
காய்ச்சல் வந்தால் ஏதாவது பண்ணிருமோ, ஒமிக்ரானா இருக்குமோ. நான் வந்து காலையில் காய்ச்சலாக இருக்குன்னு வீட்டில் சும்மா பேசும்போது சொன்னேன். மகன் மகன் எல்லாம் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எப்பா இப்போ எப்படி இருக்க, மயக்கமாயிட்டியா? இல்லைப்பா நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் அந்த காலத்தில் காய்ச்சல், எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் காய்ச்சல்ங்கிறது நான்லாம் ஸ்கூலில் லீவ் லெட்டர் எழுதுக்கு தான் பயன்படுத்தினேன். As I am suffering from fever அப்படின்னு லெட்டரை கொடுத்துட்டு மாமா வீட்டு கல்யாணத்துக்கு போவோம். அவர் வாத்தியாரும் ஒத்துப்பார், சரி காய்ச்சல் அடிக்குது பிள்ளைய விடாதுன்னு. அப்படி தான் யோசிச்சோம். ஆனால் இன்னைக்கு காய்ச்சலுக்கு பயந்து சாகிறோம். காரணம் என்னன்னா காய்ச்சலுக்கு நிறைய பேர் செத்து போயிட்டோம். ஒரு சாதாரண காய்ச்சல் வந்து ஒரு மரணத்தை கொடுக்கக்கூடிய அளவில் ஒரு மூணு வருஷமா நம்மளை வந்து ஆட்டி படைச்சிருச்சு. இந்த காய்ச்சலுக்கு எதிர்ப்பாற்றல் வேணும்னா முதல்ல நம்ம இனேட் இம்யூன் சிஸ்டம், நம்ம உடல்ல வெள்ளணுக்கள், ஈரல், எலும்பு மஞ்சை, காம்ப்ளிமெண்ட் செல், இப்படி பல நம்ம உடம்போட எதிர்ப்பாற்றல் அணுக்கள் இருக்கு. அது நல்லா இருக்கணும்னா புரதம் நல்லா சாப்பிடணும். ஆனா நம்ம சாப்பாட்டுல புரதம் ரொம்ப கம்மி. வெஸ்டர்ன் ஃபுட்டையும் நம்ம ஃபுட்டையும் பார்த்தோம்னு வைங்களேன், வெளிநாட்டுக்காரன் இவ்வளோ ஆன மீட் சாப்பிட்றான், நல்லா புலால் கட்டு துண்டுகள், கொஞ்சோட சோறு கொஞ்சம் காய், இப்படி கச்ச கச்சக்குன்னு சாப்பிட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம வந்து நான் வெஜிடேரியன் சார், சரி வெஜிடேரியன்னா ஒரு தட்டு நிறைய காய்கறி வச்சு கீரை வச்சு பழஞ்சாட்டு சாப்பிட்டா வெஜிடேரியன்களாம். ஆனா நம்மால் பூரா சோற்றேரியன். சோறை எவ்வளோ வச்சுட்டு சின்னோடு கப்பில் காய், சின்னோடு கப்பில் காய், அதுக்கு பேர் வந்து வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய்கறி இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். சர்க்கரை வியாதியஸ்தர் நினைக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அரிசியை குறைத்து புரத உணவுகள், கீட்டோ ஃபுட்டுன்னு சொல்றான், புரத உணவுகளை அதிகம் எடுத்துக்கணும். அதிகம் மீன், நான்வெஜ் சாப்பிட்றவங்க மீன், முட்டை. இல்லை சார் வெஜிடேரியன்னா நிறைய கீரை, பழங்கள் அது மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா பழமும் எடுக்கலாமா? அந்த முக்கணி கூடாது, மா பலா வாழை வேண்டாம். என்ன எடுக்கணும்? நல்ல கொய்யா, சிவப்பு கொய்யா ரொம்ப நல்லது. பப்பாளி, மாதுளை, ஆப்பிள், நெல்லிக்காய், ஏதாவது ஒரு கனி எடுத்துக்கொள்ளலாம். இது மதிய உணவுல இருக்கணும். இரவு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இரவு உணவுங்கிற ஒரு விஷயத்தை இனிமேல் மாலை உணவாக மாற்ற வேண்டும். அஞ்சரை மணிக்கு சாப்பிடணும் சார் டின்னரை. ஐந்தரை மணிக்கு நம்ம சாப்பாடு டின்னர் எடுத்துட்டோம்னா சர்க்கரை மிகப்பெரிய அளவுல கட்டுப்படும். எம்ஐடியில, பாஸ்டன்ல மெசச்சூட்ஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில அவர்கள் வந்து ஒரு ஆராய்ச்சி செய்து சொல்லியிருக்காங்க, இருவேளை உணவு எடுப்பவங்க சர்க்கரையை கட்டுப்படுத்தலாம். காலையில ஒன்பது மணிக்கு ஒரு ஃபுட்டு சாப்பிடுங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு போதுங்கிறான். ஆனா தமிழர்கள் அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்தி சந்தியில் தான் சாப்பிட்டோம். நடுவுல எப்படி வந்து தெரியல, சாம்பார், ரசம், வடை, அவியல், பொரியல், கூட்டு பொரியல், மத்தியானம் ஒரு கட்டு கட்டிட்டு அப்புறம் ராத்திரி போய் டின்னர், ஒரு கல்யாண வீடு இல்லைன்னா எங்கேயாவது போய் விருந்து உணவுன்னு சாப்பிட்டா வரிசையா இருபது பலகாரம் இருபத்தஞ்சு பலகாரம் சாப்பிட்றோம் நைட்ல.
நைட்டில் மிக எளிய உணவு, மிக ஆகச் சிறந்த உணவு கோதுமை ரவை கிச்சடி. எல்லா காய்கறியும் போட்டு கோதுமை ரவை கிச்சடியை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் இருந்தா, இல்லை உங்க வீட்டில் சர்க்கரை நோயாளி வருவதற்கு வாய்ப்பு இருந்தா இரவு உணவு கோதுமை ரவை கிச்சடி, இல்லை சிறுதானிய அடை, இல்லை கோதுமை சப்பாத்திக்கு தால். சார் நான் நான் சப்பாத்தி தான் சாப்பிட்றேங்கிறாங்க. நான் ஒரு ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், அவர் சப்பாத்தி தான் சாப்பிட்றாரு. ஆனால் என்னன்னா தொட்டுக்கிறதுக்கு இவ்வளோ ஆன கிரேவி, அது பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, தக்காளி பழம் எல்லாம் போட்டு அரைச்சி அதில் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட் எல்லாம், அதுக்கு பேர். அது உடலை மிகப்பெரிய அளவில் கலோரியை கூட்டும். கோதுமை புல்கா எடுத்தோம்னா கூட வந்து நல்ல தால் மட்டும், தால் கறி மட்டும், பருப்பு மட்டும் வைத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் வைத்துக் கொள்ளணும். நண்பர்களே, நம்முடைய உணவு திட்டத்தில் மிக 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 அக்கறையாக இருக்கணும். ஒரு ஒரு ஸ்பைசஸும் ஏதாவது வகையில் நமக்கு ஒரு பயன் கொடுக்கக்கூடியது. அது வெறும் மணம் கொடுக்கறது மட்டும் இல்லை. அன்னாசி பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, தக்கோலம்னு பேரு. பிரியாணிக்கு மேல நட்சத்திர வடிவத்தில் வைப்பாங்க. அது வெறும் மணத்துக்காக இல்லை. அந்த அன்னாசி பூ தக்கோலத்தில் இருந்து தான் இந்த ஃப்ளூ காய்ச்சலுக்கு வந்திருக்கிற டாமி ஃப்ளூ மாத்திரையை கண்டுபிடிச்சிருக்காங்க. டாமி ஃப்ளூ எதுல இருந்து வருதுன்னா ஷிகிமிக் ஆசிட். அந்த ஷிகிமிக் ஆசிட் எதுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா அன்னாசி பூல இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம கிட்ட அப்படி எத்தனை விஷயம் இருக்கு. கருஞ்சீரகம் இஸ்லாத்துல வந்து கொண்டாடிய ஒரு பொருள் அப்படின்னா கருஞ்சீரகம் தான். ப்ரொஃபட் என்ன சொல்றாங்க? மரணத்தை தவிர மற்ற அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு இதுன்னா அது கருஞ்சீரகம்னு சொல்றாங்க. இன்றைய அறிவியல் ஆய்வு அந்த கருஞ்சீரகம் எப்படி ட்ரிபிள் நெகட்டிவ் பிரஸ்ட் கேன்சர்ல உதவி செய்யுது அப்படின்னு ஆய்ந்து அறிந்து சொல்கிறார்கள். இப்போ இன்னைக்கு நடக்கிற ஆய்வுகள் பல புற்றுநோய்களுக்கு ஒரு கூடுதலாக துணையாக காம்ப்ளிமெண்டரியாக பயன்படுத்துறதுக்கு கருஞ்சீரக எண்ணெய் பயன்பட்டுட்டு வருது. சீரக தண்ணி குடல்ல இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாவுக்கும் நல்லது. இப்படி ஏதாவது ஒரு ஸ்பைசஸ் நம்ம உடம்புல, நம்ம உணவு பழக்கத்துல ஒரு குருமாவாகவோ தேநீராகவோ ஒரு விதத்தில் இருந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, இந்த இனிப்பு தேசத்திற்குள் நாம் நுழையாமல் இருக்க முதலில் கையில் எடுக்க வேண்டிய விஷயம் நம்முடைய உணவு திட்டம் தான்.